அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் இன்றைக்கான எபிசோடை பார்த்ததுக்கு அப்புறமா வந்து விஜய்க்கும் காவேரிக்கும் சீன்ஸ் இனி கொஞ்ச நாளைக்கு இருக்காது அப்படிங்கிறதான். விஜய் காவேரிக்கு மட்டும் கிடையாது, விஜயே சீன் எபிசோடில் வரமாட்டார் அப்படிங்கிறதான். 10 நாள் லீவ் எடுத்துகிட்டு போயிருக்காரு. 10 நாள் கழிச்சு தான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காரு. அந்த 10 நாளுக்குள்ளே காவேரியை சுற்றி என்ன நடக்குது அப்படிங்கிறதான். விஜய் வந்து ஃபஸ்ட்டு எபிசோடில் எப்படி இருந்தார் காவேரியை விரும்புகிறதுக்கு முன்னாடி, அந்த மாதிரி விஜயா தான் மறுபடியும் வரப்போகிறாரு. ஏன் அப்படின்னா இப்போ வந்து காவேரியை சுற்றி என்ன விஷயம் நடக்குது அப்படிங்கிறத தாண்டி விஜய் வந்து 10 நாள் கழிச்சு இங்கே வர்றதுக்கு முன்னாடியே பசுபதி வந்துடுறாரு, ராகினி வந்துடுறாங்க. அவங்க எதேச்சியாக வந்து காவேரியை விஜய் வர்றதுக்கு முன்னாடியே மீட் பண்ணுறாங்க. மீட் பண்ணி காவேரியை வந்து பயங்கரமாக கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசி அவங்க வந்து இது பண்ண போகிறாங்க. அதில் வந்து காவேரி பயங்கரமாக கஷ்டப்பட்டு இருக்க போகிறாங்க அப்படிங்கிறது தான் அந்த இடத்துல. அதுக்கப்புறமா தான் விஜய் வந்து இவங்க பசுபதி, ராகினி இவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரியெல்லாம் பேசுனாங்க, என்ன நீங்கள் இல்லாத டைமில் அப்படின்னு சொல்லி காவேரி சொல்லி அழுக போகிறாங்க. அந்த இடத்துல வந்து விஜய் என்ன பண்ண போகிறாரு, நீங்கள் இப்படியெல்லாம் பேசுனீங்களா அப்படின்ட்டு அந்த இந்த இதெல்லாம் வந்து பசுபதி, ராகினி இவங்க மேலே திரும்பி அங்கே கொஞ்சம் ஃபைட் நடக்க போகுது அப்படின்னு நான் நினைக்கிறேன், எதிர்பார்க்குறேன். நிச்சயமாக அப்படி தான் நடக்கும். மறுபடியும் வந்து இதே ஸ்டோரியை கண்டினியூ பண்ணாருன்னா நல்லா இருக்காது இல்லையா? அதனால் அதில் வேறு மாதிரி கொண்டு வரதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. 10 நாள் கழித்து வரேன்ட்டு போயிருக்கிறதுல 10 நாளுக்குள்ளே காவேரியை சுற்றி அவ்வளோ விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்னு நான் நினைக்கிறேன். காவேரி இன்றைக்கே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அவங்க அம்மா வெறுப்பேற்றுறாங்க, பாட்டி வெறுப்பேற்றுறாங்க. அந்த இடத்துல என்னென்ன பண்ண போகிறாங்க, பத்தாவதுக்கு யமுனா வேறு ஏதாவது ஒன்று பண்ண போகிறாங்க. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்லாம் இருக்கிற டைமில் விஜய்க்கு வந்து அவர் வெளியில், அதாவது 10 நாள் கழித்து வராரு இல்லையா, அந்த கேப்பில் பயங்கரமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் வந்து நான் எதிர்பார்க்குறேன். பார்ப்போம். 10 நாள் நான் இல்லாத இடத்துல நீங்கள் காவேரி எல்லாருமே இந்த மாதிரி நடத்திருக்கீங்க, காவேரியை ஒரு நிமிஷம் கூட இந்த இடத்துல நிறுத்த மாட்டேன், நான் காவேரி வீட்டுக்கு கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லி கூப்பிட்டு போகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். பார்ப்போம், சரிங்களா? என்ன நீ உங்களுக்கு என்ன தோணுதுன்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா?